அவர்களை பேசலாமே, எதுவாக இருந்தாலும் அந்த பொண்ணு இங்க பக்கத்திலே வரட்டுமே என்று இவர்கள் பேசிக் கொண்டிருக்க மாயவனாகி என் பெருமாளும் பக்கத்திலே வந்தார்.
ஆமா. சரி. சரிதான்.
தேவர்களே, எப்ப அசுரர்களே, நீங்கள் இரு தரத்தார்களும் எதற்காக சண்டை போடுறீங்க?
என்ன? ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ஒரு நிமிஷம் இருக்கணுமா?
ஆமா, அங்க இருந்து வந்தீங்க.
ஆமா,
வந்த உடனே நாங்க தான் தேவர், அவங்க தான் அசுரர்கள். உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஏன் பார்த்தா தெரியாதாக்கா?
எப்படி தெரிஞ்சது?
அசுரர்களுக்கு கொம்பு இருக்குது.
ஆமா, ரெண்டு கொம்பு இருக்குது அது.
ஆமா,
ஓ, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டீங்க.
அந்த தேவர்கள் பார்த்து அந்த அசுர மேல பார்த்து பயந்து போயிருக்கிறான்.
ஆமா, நாங்க பயந்து ஒடுங்கி போய் இருக்கிறோம்.
நீங்களா?
ஆமா, நாங்க தேவர்கள்.
அப்படியா?
ஆமா, இந்த அசுரனை பார்த்து பயந்து போய் இருக்கிறோம்.
சரி சரி, அந்த அசுரனை பார்த்து பயந்துருக்கிறீங்களாக்கா?
ஆமா.
எதற்காக சண்டை போடுறீங்க?
நாங்க இருந்தாலும் எதுக்கு தெரியுமா சண்டை போட்டுட்டு இருக்கோம்?
ஏன்?
அதாவது திருப்பாற்கடல்ல சேர்ந்து அமிர்தமானது கண்டோம், அதுல பிறந்தது அமிர்தம், அதுல பங்கு வைப்பதுதான் பிரச்சனை.
ஓஹோ.
ஓஹோ, பங்கு சண்டையா? அப்ப அசுரர்களே, நீங்கள் அந்த அமிர்தத்தை வாங்கி என் கையில கொடுங்க,
என்ன?
ஆமா.
உங்களுக்கு நான் பங்கு வைத்து கொடுக்கின்றேன்.
அண்ணே,
என்ன?
ஏ தம்பி.
இந்த பொண்ணு அங்க இருந்து வந்ததும் ஓடி வந்தா கண்ணை உருட்டி உருட்டி எல்லாம் கேட்டா நம்மளும் ஒண்ணு விடாம சொல்லிட்டோம்.
ஆமா, ஓடி வந்த அந்த பொண்ணு. ஆமா,
இப்ப எல்லாம் சொல்லி கொடுத்தோம், அமிர்தத்தை என் கையில தான் சொல்லி கேட்கிறாள்.
அதானே.
இந்த பொண்ணை நம்பி அமிர்தத்தை கொடுக்கலாமா?
என் பொண்களை நம்பவே கூடாது.
பொதுவா பெரியவங்க என்ன சொல்லிருக்காங்க?
பொதுவா கிழவன் என்ன சொல்லியிருக்காங்க?
பெரிய பெண்களை நம்ப கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
யார் அப்படி சொன்னது?
பெரியவங்க சொல்லியிருக்காங்க.
அப்படி அது தப்பா சொல்லியிருப்பாங்க.
அப்படியா? அவங்க கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஏன்
ஏன் ஆலகால விஷத்தை நம்பலாம்,
ஆமா, ஆற்றையும் பெரும் காற்றையும் நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியும் நம்பலாம்,
அப்படியா? போகிற மாமதை யானையை நம்பலாம்.
காதலால் விடுகின்ற கள்ளர் மறவர் தூதுவளை நம்பலாம்.
அப்படியா?
நம்பிடலாம்.
ஆனா அந்த செயல் நகட்டி உடல் மினுக்கி வர பாத்தீங்களா பெண்ணு, அவங்களெல்லாம் நம்பவே கூடாதுன்னு
ஒரு வேளையில பாவடையா சுடிதார் போட்ட பெண்ணை கூட நம்பிடலாம். ஆனா சேலை கட்டிய பெண்ணை கூட மட்டும் நம்ப கூடாது.
இந்த மினுக்கிட்டே வர பாத்தீங்களா அந்த பெண்ணு தான் நம்பவே கூடாது.
ஆமா,
அப்படியா? டேய் அண்ணா, நீ இவ்வளவு பெண்களை பற்றி பேசுறேடா, இந்த பொண்ணை பார்க்கும்போது எப்படிடா இருக்குது?
என்ன? அந்த பொண்ணை பார்க்க அந்த
ஆமா,
அந்த பொண்ணு.
பொண்ணை பார்த்தா குடும்ப குத்துவிளக்கு மாதிரி தான் இருக்குது.
ஆமா, குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்குது.
ஆமா.
ஆமா
ஆமா, நல்ல பொண்ணா தெரியுது.
ஆமா, இந்த பொண்ணை நம்பி அமிர்தத்தை கொடுக்கலாம்.
ஆகையினால் ஆமா, நம்பி இந்த பொண்ணை கையிலேயே அமிர்தத்தை கொடுத்துருவோம்.
ஆமா, அமிர்தம் வாங்கினாலும் அந்த பொண்ணு கையினால வாங்கணும், ஒரு துளி விஷம் வாங்கினாலும் அந்த பொண்ணு கையினால தான் வாங்கணும்.
அப்படியா? அப்போ உனக்கு விஷம் தான் கிடைக்க போகுது.
கண்டிப்பா.
ஆமா என்று அந்த அசுரர்கள் தேவர்கள், அதாவது இரண்டு பேருமாகவே மாயவனாகி எம்பெருமாள் கையிலே அமிர்தத்தை கொடுத்தார்கள்.
சரிதான்.
கையிலே வாங்கிய மாயவனாகி எம்பெருமாள் நினைக்கின்றார், தேவாமிர்தம் யாருக்கு சொந்தம்?
என்ன? அந்த தேவாதி தேவர்களுக்கு சொந்தம்.
அப்படியானால் நாமல் தேவர்களின் வரிசையாகவே அமிர்தத்தை பங்கு வைத்துக் கொடுக்க வேண்டும்
சரி.
ஆமா.
என்று அந்த அசுரர்களையும் தேவர்களையும் பார்த்து சொல்றாங்க.
என்ன?
அப்ப அசுரர்களே, தேவர்களே, உங்களுக்கு நான் அமிர்தத்தை பங்கு வைத்துக் கொடுக்கிறேன்.
ஆ, கொடுங்க சுவாமி.
ஆனால் ஒன்று, நீங்கள் இரண்டு பேர்களும் இரண்டு வரிசையாக அமருங்க.
என்ன?
சரி, அப்படியாகட்டும்.
ஓஹோ, இருக்கிற சுவாமி.
உட்கார்ந்தாச்சா? சரி, ஒரு கையை கட்டுங்க.
எந்த கையை கட்ட வேண்டும்?
ஏதாவது ஒரு கையை கட்டுங்கப்பா.
சரி, இடது கையை கட்டியிருக்கிறோம், வலது கையை நீட்டி இருக்கிறோம்.
ஒரு கையை நீட்டுங்க, உங்க ரெண்டு கண்ணையும் மூடுங்க.
கண்களை மூடணுமா?
ஆமா.
வந்தா சரி, கையை கட்ட சொன்னா சரி, ஒரு கையை நீட்ட சொன்னா அதுவும் சரி, கண்களை மூட சொல்கிறாய் எதற்காக?
சரி, அதுலயும் ஒரு விஷயம் இருக்குது.
அது என்ன விஷயம்?
நீங்க கையை கட்டி கண்ணை மூடி கையை நீட்டிட்டு வரிசையா இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு நான் அமிர்தத்தை பங்கு வைத்து கொடுப்பேன்.
ஆமா.
ஆனால் கடைசியில் யார் கண்ணை திறக்கின்றார்களோ
சரி,
அப்படி
அவர்களையே நான் மாலையிடுவேன்.
ஒரு மாலை சொல்லுவீங்க.
ஆமா.
நான் இனி வரைக்கும் என்ன
ஐயா பெரியவர, லாஸ்ட் நேரம் இந்த வாய்ப்பு யாருக்கா கிடைக்குமா? இடியே, ஆமா, இடியே விழுந்தாலும் கண்ணை திறந்துடாதீங்க.
லாஸ்ட் காலத்துல வாய்ப்பு கிடைக்காது.
அவரு வாயை திறந்து பேசவே மாட்டாரு.
அவர் கமந்து கூட நிமிர மாட்டாரு.
அவரு
ஏன்னா பொண்ணு அவருக்கு வேணும்.
இடியே விழுந்தாலும் எட்டி கூட பார்க்க மாட்டாரு.
ஆமா, இடி விழுந்தா என் தலை உலகம் தான் நினைப்பாரு.
இடி விழுந்தவர் இருப்பாரு.
நீங்க என்ன வேணுமோ சொல்லிட்டு போங்க, எனக்கு வந்தது என்ன?
ஆமா,
நான் அடுத்த மழையே வந்தாலும் கண்ணை திறக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆமா, இப்போ ஒரு மழை வந்து அடுத்த மழை வந்தாலும் கண்ணை திறக்க மாட்டேன்.
ஆமா. அப்படியா?
ஆமா.
இப்படியாக இந்த அசுரர்களும் தேவர்களும் கையை கட்டி கண்ணை மூடி வரிசையாக அமர்ந்தார்கள்.
அப்படி சரிதான்.
தேவாமிர்தம் கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னே உட்கார்ந்திருந்தாங்க.
ஆமா,
அப்போது மாயவனாகிய எம்பெருமான் அந்த தேவர்களின் வரிசையாக அமிர்தத்தை பங்கு வைத்துக் கொடுக்கின்றார்.
அப்படி
சரிதான்.
தேவாமிர்தம் தீர்ந்தது.
வரிசை முடிந்தது.
கண்ணனும் மாயமாக மறைந்து விட்டார்.
ஆமா, அப்பதான் நினைக்கிறான், ஏ தம்பி, ரொம்ப நேரம் கையை நீட்டிக்கிட்டே இருக்கிறேன்.
ஏ அண்ணா, 1.5 மணிக்கூரா இருக்கிறோம்.
ஆமா, கை நீட்டி கை தான் எனக்கு வலிக்க மாதிரி இருக்கு.
எனக்கு கண்ணு வலிக்குது.
ஆனா இதுவரை அமிர்தம் ஒரு துளி கூட அவ என் கையில வந்து விழலன்னா.
அப்படியா
ஆமா, உங்க கையில ஏதாவது விழுந்தா?
என் கையிலேயே அமிர்தம் கிடைக்கல. அப்ப நீ கண்ணை திறந்து பாரு தம்பி.
நான் கண்ணு திறக்க மாட்டேன். பொண்ணு என்ன சொல்லியிருக்கா பாத்தியா?
பொண்ணு என்ன சொன்ன?
லாஸ்ட் யாரு கண்ணு திறக்காம இருக்கிறா அவங்களாம் மாலை மனம் சூட்டுவேன்னு சொல்லியிருக்கா.
அப்படின்னா நீ கண்ணை திறக்காத, நான் சைடு கண்ணு போட்டு பாக்குறேன்.
நீ ஒற்றை கண்ணு போட்டு பாரு.
என்று ஒருவன் மெதுவாக எட்டி பார்த்தான் பாருங்க.
ஆமா,
தேவர்கள் அமிர்தத்தை சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை கண்ணிலே கண்டான்.
சரிதான்.
அடே தேவர்களே, எங்களோட பாக அமிர்தம் எங்கே இருக்குதடா,
என்ன எங்க இருக்குதடா,
எங்கே இருக்குதடா?
எங்க இருக்குதடா?
பங்கப்படும் மனமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா, பங்கப்படும் மனமே எங்கள் பங்கை தந்தால் விடுவோமடா.
எங்களோட பாகம் அமிர்தம் எங்க இருக்குதடா?
எங்கே இருக்குதடா?
பங்கப்படும் மன்னவே பங்கு அமிர்தம் தந்தால் விடுவோமடா. பங்கப்படும் மன்னவே பங்கு அமிர்தம் தந்தால் விடுவோமடா.
கண்டடி எடுத்து தேவர்களை கண்டபடி எரித்தார்.
கண்டபடி எரித்தான்.
வாரி பிடித்தல்லவோ தேவர்களை வச்சு தான் எரித்தார். வாரி பிடித்தல்லவோ தேவர்களை வச்சு தான் எரித்தார்.
போடு போடு அப்படி போடு.
அடே தேவர்களே, எங்களுடைய பங்கு அமிர்தம் எங்கேடா இருக்குது?
என்ன உங்களுக்கு பங்கும் இல்ல அமிர்தம் இல்ல, எல்லாம் நாங்க சாப்பிட்டுட்டோம்.
எங்களுக்கு கொடுக்காமல் நீங்கள் மட்டும் தனிமையில் சாப்பிடுகிறீர்களே.
இப்ப உங்களுக்கு அமிர்தம் வேணுமா?
உங்களை என்ன செய்கிற வேண்டாம், நீ தான் தின்னாச்சு, அதுக்கு பிறகு என்ன வேணுமான்னு கேட்கிற
இப்ப அமிர்தம் வேணும்னா சொல்லிக்கலு.
அமிர்தம் வேணும்.
இப்பதான் சாப்பிட்டுருப்பான்.
ம்
அவன் காலை வாரி நச்சுன்னு தலைக்கீழ அடிச்சிரு, அவன் அதை கக்கிடுவான்.
ம்
நீ எதை நக்கி சாப்பிட்டுரு.
சி, எங்களை அந்த அமிர்தம் வேண்டாம்,
ஆமா.
என்று கண்டபடி அடித்தார்கள்.
அப்படி வேண்டாம்.
ம்.
அடி தாங்க முடியாத தேவாதி தேவர்கள்
சரி.
ஆமா,
மீண்டும் அந்த மாயவனை நினைத்து வேண்டுகின்றார்கள்.
ஆமா.
சரிதான்.
மாயவா, மதுசூதனா, முகுந்தா,
என்ன? ம்.
ஆண்டவா,
முரளிதரா, கேசவா, ரிஷிகேசவா, வாசுதேவா,
அப்படி.
ஆ
எங்களை மீண்டும் அந்த பொல்லாத அசுரர்கள் அடித்து துன்புறுத்துகிறார்களே ஆண்டவா, எங்களை நீங்கள் காப்பாற்றக்கூடாதா மாயவா என்று
ஆமா.
ஆ
அந்த மாயவனை நினைத்து வேண்டினாங்க பாருங்க.
சரி.
நினைக்கின்றார் கோபாலகிருஷ்ணன், இனிமேலும் அந்த அசுரர்களை விட்டு வைக்க கூடாது
என்ன? ஆமா.
ஆமா,
என்று கையிலே நீங்காது தரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுதரிசனம் என்று சொல்லக்கூடிய சக்கராயுதத்தை எடுத்து
சரி. ஆமா.
அப்படி.
பாதாள லோக ராட்சதர்கள் பேரிலே ஏவி விடுறாரு.
ஆமா, சக்கரமும் பாதாளத்தில் பறந்து வருகிறது.
ஆமா, பாதாள லோக அசுரர்களை கால் வேறு தலை வேறாக அறுத்து ஒதுக்குகிறது.
ஆம், அந்த சக்கராயுதத்தினால் பாதாள லோக ராட்சதர்கள் இறந்தார சூரரும் பாதாளத்தில்,
சரி.
தாளத்திலே
இறந்தார சூரரும் பாதாளத்தில்,
இறந்தார சுரரும் பாதாளத்தில்,
இறந்தி முகில் வண்ண சக்கரத்தா, இறந்தி முகில் வண்ண சக்கரத்தா,
இறந்தார சுரரும் பாதாளத்தில், இறந்தார சுரரும் பாதாளத்தில்,
இறந்தார சூரரும் பாதாளத்தில்,
இரணியோகம் மன்னன் சக்கரத்தான் சக்கரத்தான் சக்கரத்தான்.
பரவி இருந்ததோர் அசுரர் குலம் மகிழும்படி ஒரு ராட்சசியாள்
ஆமா.
விரும்பி சூழ் கொண்டு பெற்றெடுத்து, விரும்பி சூழ் கொண்டு பெற்றெடுத்து,
விரும்பி சூழ் கொண்டு பெற்றெடுத்து.
வீரன் மகுவாய்கள் அரக்கனவள், வீரன் மகுவாய்கள் அரக்கனவள்.
ஆகா, அப்படி போடு.
மாயவனுடைய சக்கராயுதத்தினால் பாதாள லோக ராட்சதர்கள் ஆனவர்கள் அவர்களுடைய தலையானது தலை வேறு, கால் வேறு, முண்டை வேறாக அறுத்து ஒதுக்கியது.
ஆமா. சரி. ஆமா. சரி.
ஐயோ,
அதிலே ஜெகன் ராட்சசி என்று சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு அவ அந்த சக்கராயுதத்தை பார்த்து நினைக்கிறா, இது மாயவனுடைய சக்கராயுதம் அல்லவா, இது கோபத்திலே அல்லவா வருகின்றது
என்ன? ஆமா.
அப்படி.
என்று அவளுடைய இரு கரம் கூப்பி வணங்கி நிற்கின்றாள்.
சரிதான்.
அவளை மட்டும் விட்டு வைத்தது அந்த சக்கராயுதம்.
ஆமா, திருப்பாற்கடலில் சென்று நீராடி மீண்டும் பரந்தாமன் கையில் சென்றடைந்ததாம் சக்கரமாயுதது.
ஆமா.
ஆமா, இந்த ராட்சசி பொண்ணு மட்டும் இந்த பாதாள லோகத்திலே தனிமையிலே இருக்கின்றாளே, அவள் மனதிலே என்ன நினைக்கிறாள் தெரியுமா?
ஆமா. என்ன?
இறைவா, யாருமற்ற அனாதையாக நாமல் இங்கே இருக்கின்றோமே.
சரி.
அழிந்து போன இந்த பாதாள லோகத்தை மீண்டும் மனசாட்சி செய்ய வேண்டுமேயானால் நாமல் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும் என்று காசிபரை நினைத்து தவம் இருக்கின்றாள்.
ஆனால் என்று எப்படி இருக்கிறார்?
சந்தானை தரை மெழுகி தரை மெழுகி
அம்மா தரை மெழுகி
அவள் சந்தனத்தால் கோலமிட்டாள் கோலமிட்டாள்
சாந்தானை தரை மெழுகி தரை மெழுகி
தரை மெழுகி
சந்தனத்தால் கோலமிட்டார் கோலமிட்டார்.
கைரண்டையும் பின்கட்டாக கட்டியல்ல தவம் இருந்தாள். ஆண்டவனை தான் நினைத்து தான் நினைத்து
அவர் தான் நினைத்து
அவள் அரிய தவம் செய்து வாராள் செய்து வாராள்
ஆண்டவனை தான் நினைத்து தான் நினைத்து
தான் நினைத்து.
அதிக தவம் செய்து வரார் செய்து வரார்.
இந்த ராட்சசி பெண்ணானவள்.